அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மற்றும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 27/5/2024 ஆகிறது. தற்பொழுது நிலவரப்படி அந்த புயல் சின்னமானது தற்பொழுது கரை கடந்து கொல்கத்தா அருகே நிலை கொண்டிருக்கிறது. அந்த புயலானது இரவு கரை கடக்கும் பொழுது நாம் அறிவித்தபடியே 120 கிலோமீட்டர் மேலே காற்றடிச்சிருக்குங்க. கண்டிப்பாக 130 கிலோமீட்டர் மேலே அந்த புயலானது கரை கடந்திருக்கிறது. நேற்று இரவு கொல்கத்தா மற்றும் அந்த கரை கடக்கும் இடத்துல அதீத கனமழை 20 சென்டிமீட்டர் மேலே அதிகபட்சமாக மழை பதிவாகிறது. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நேரத்தில் அதிக கனமழை கண்டிப்பாக பதிவாகும். ஏன்னா இப்போ வந்து அந்த புயலுடைய மையம் இப்போ கொல்கத்தா அருகே நிலை கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே மையத்தில் மழை இருக்காது, மையத்தை சுற்றி தான் மழை இருக்கும். அதன் அடிப்படையில் இப்போ கடலில் குறிப்பாக இந்த வங்கதேசம் கடலோர பகுதியில் அதீத கனமழை தொடங்கியிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரம் இந்த புயலானது அந்த உள்ளே நோக்கி பயணிக்க பயணிக்க கடலில் இருக்கக்கூடிய அனைத்து மேகத்தையும் அது அப்படியே உள்ளே தான் கண்டிப்பாக போகும். கண்டிப்பாக அதிக கனமழை கடலில் பெய்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கொல்கத்தா மற்றும் இந்த வங்கதேசம் கடலோர பகுதி மீண்டும் அதிக கனமழை கண்டிப்பாக தொடங்கும். எனவே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கொல்கத்தா மற்றும் இந்த கடலோர பகுதி, வங்கதேசம் கடலோர பகுதி முழுவதுமே அதிக கனமழையுடன் பலத்த சூறாவளி காற்று மணிக்கு 100 கிலோமீட்டர் மேலே கண்டிப்பாக வீசிக்கொண்டே இருக்கும். இந்த புயலானது முற்றிலுமாக செயலிழப்பதற்கு நாளை மறுநாள் ஆகும். கண்டிப்பாக ஒரு நாள் எடுத்துக்கொள்ளும் போல தெரிகிறது. ஏன்னா அது மெல்ல மெல்ல தான் இப்போ கரை கடந்து இரவு முழுக்க அது கரை இப்போ தான் கொல்கத்தா அருகே இப்போ தான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த புயலுக்கு எல்லா திசையிலிருந்தும் இப்போ காற்று போயிட்டுருக்கு. நம்ம தமிழகத்திலிருந்து கேரளா வழியாக மேற்கு காற்று பாலக்காட்டு கணவாய் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காற்று பகுதி வழியாக இந்த புயலை நோக்கி இப்போ காற்று போயிட்டுருக்கு. அதே போல் மன்னார வளைகுடா பகுதி நுழையக்கூடிய அந்த கடல் காற்றும் இப்போ வந்து புயலை நோக்கி போயிட்டுருக்கு. அதே போல் இந்திய பெருங்கடல் காற்று நிலநடுக்கு கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று இப்போ அந்த அந்தமான கடற்பகுதி வழியாக, குறிப்பாக அந்த இலங்கையோட தெற்கு புறம் வழியாக அந்தமான கடற்பகுதி வழியாக அந்த புயலை நோக்கி போயிட்டுருக்கு. அதே போல் வடமேற்கு வெப்ப காற்றும் அந்த புயலை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ எல்லா காற்றுமே அந்த புயலை நோக்கி தாங்க போயிட்டுருக்கு. ஸோ இதனால் அந்த புயலுக்கு வந்து அதிக அளவில் காற்று கிடைக்கிறது. அந்த காற்று அதிக அளவில் ஒரு புயலுக்கு கிடைச்சாலே அது வந்து ஒரு தீவிர புயலாக கண்டிப்பாக மாறும். இதனால தான் கரை கடக்கும் பொழுது 120 கிலோமீட்டர் மேலே நம்ம அறிவித்தபடியே கரை கடந்திருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக மரங்கள் எல்லாமே கண்டிப்பாக சாய்ந்திருக்கணும். அதாவது கண்டிப்பாக வீடியோ காட்சிகள் தகவல் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த புயல் கரை கடக்கும் பொழுது இரவில் கண்டிப்பாக வீடியோ எடுக்க முடியாது. கண்டிப்பாக இந்த இன்று மாலைக்குள்ள வீடியோ காட்சியெல்லாம் கண்டிப்பாக வரும், நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம தமிழக வானிலை பார்த்தீங்கன்னா, இந்த புயல் சின்னம் காரணமாக நம்ம தமிழகத்தில் காற்று சந்திப்பு இப்போ எதுவும் இல்லைங்க. காற்று இப்போ எல்லாமே புயலை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஈரப்பதம் காற்று, கடல் காற்று நுழையலை. எல்லா காற்றுமே இப்போ கேரளா வழியாக நுழைந்து எல்லாமே மேற்கிலிருந்து அந்த புயலை நோக்கி கிழக்கு நோக்கி காற்று வலுவாக போயிட்டுருக்கு. இதனால் மழைக்கு இப்போ வாய்ப்பு எதுவும் தெரியலைங்க. இன்றைக்கி வந்து நேற்று போல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மழைக்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. பெய்தாலும் கூட ஒரு சில இடங்கள பெய்யலாம், பரவலாக இனிமேல் கிடையாது. பரவலான மழை என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம அறிவித்தபடியே மே மாதம் 30ஆம் தேதிக்கு மேலே 31லிருந்து படிப்படியாக தொடங்கும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் மழைக்கு வாய்ப்பு அதிகமாக தென்படவில்லை. டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தமிழகத்தில் இருக்க ஒரு 38 மாவட்டங்களுக்கும் மேகமூட்டம் ஒரு ஓரளவு இதமான ஒரு வெயிலாக இருக்கும். காற்று மட்டும் ஒரு தென்றல் காற்றாக வலுவாக வீசிக்கொண்டே இருக்கும். அந்த புயலை நோக்கி போயிட்டே இருக்கும். மழைக்கு வந்து வாய்ப்பு எதுவும் இன்றைக்கி தெரியல. இன்றைக்கி நாளைக்கும் வாய்ப்புகள் குறைவு தான். அதாவது இப்போ நம்ம தமிழகத்தில் மழை பெய்யணும்னா காற்று இதமாக வீசணும். இப்போ இது மாதிரிலாம் காற்றடிக்கக்கூடாது. இது மாதிரி காற்றடிச்சுன்னா கண்டிப்பாக மேகங்கள் எல்லாமே நிற்காது. மேகங்கள் எல்லாமே காற்றடிக்க அப்படியே கழிச்சிட்டு போயிடும். இதனால் காற்று வந்து இதமான ஒரு மெல்ல நகரும் ஒரு காற்றாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மழையை ஏற்படுத்தக்கூடிய கடல் காற்று தான் உள்ள மாலை இரவு நேரத்தில் உள்ளே நுழையணும். இப்போ கடல் காற்றும் அந்த புயலை நோக்கி போயிட்டு இருக்கு என்பதனால இன்றைக்கும் நாளைக்கும் மழைக்கு வாய்ப்பு குறைவு தான். கேரளாவில் மட்டும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல மட்டும்தான் அந்த மேற்கு தொடர்ச்சி கேரளா, கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் மற்றும் கேரளா மாநிலம் முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. பிற மாவட்டங்களுக்கு வாய்ப்பு தெரியல, குறைவான ஒரு வாய்ப்பு தான். அடுத்து நம்ம தமிழகத்தில் பரவலான மழை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டம், காற்று பகுதிகள், கரூர், திருப்பூர் மற்றும் இந்த பல்லடம், பொள்ளாச்சி, மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். இந்த புயலானது கரை கடந்து வலுவிழந்த பிறகு தான் மழை கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு புயல் இருந்தாலே எல்லா காற்றுமே அந்த புயல் நல்லா எல்லா ஈரப்பதத்தையும் அது நல்லா உறிஞ்சி எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புயல் இருக்குது. இந்த புயல் இருப்பதனால எங்கேயுமே இப்போ மழை பெய்யலை. வட இந்தியாவில் கூட இப்போ மழை தடைபட்டிருக்கிறது. தெற்காந்திரா கூட இப்போ எல்லா காற்றுமே இப்போ அந்த புயல் நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இதனால் எங்கே மழை பெய்யுதுன்னா இப்போ அந்த புயல் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் அதிக மழையை இப்போ பெஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா காற்றுமே எல்லா ஈரப்பதையும் காற்றுமே அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் அந்த புயலானது வலுவிழந்து காற்றோடு காற்றாக கலையணும். கண்டிப்பாக நாளை மறுநாளுக்குள்ளே அது கண்டிப்பாக அதாவது காற்றோடு காற்றாக கலைந்து போய்விடும். கண்டிப்பாக அந்த புயல் வலுவிழந்த பிறகு, முற்றிலுமாக கலைந்த பிறகு நம்ம தமிழகத்தில் இடிமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இடியுடன் கூடிய கனமழை மீண்டும் இருக்கிறது.
இதில் அதிகமான மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சுற்றுலா வட மாவட்டம் அதிகமான மழைப்பொழிவு பெறலாம். ஏன்னா வட மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 42 டிகிரி வரைக்கும் கூட மீண்டும் ஒரு அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்று, அது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்கள் ஏற்கனவே மதியம் ஒரு வெயில் அடிக்கும், அந்த வெயிலும் அடிக்கும். ஏற்கனவே இந்த மதியம் 11 மணிலேருந்து ஒரு 3 மணிக்குள்ளே ஒரு நல்ல வெயில் அடிக்கும். அந்த வெயிலும் அதிகமான வெப்பம்தான். மேலும் அந்த வெப்பத்தை உயர்த்த வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வருது பாருங்க. வடமேற்கு இந்த வட இந்தியா, குஜராத்து, மகாராஷ்டிரா வழியாக வட இந்தியா அங்கே அடிக்கக்கூடிய வெப்பத்தையும் கடத்தி கொண்டு வந்து வட மாவட்டங்களை குவிக்கப்படும். இதனால அங்கே வந்து வெப்பம் அதிக அளவில் உயரும். இதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வட மாவட்டங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை கண்டிப்பாக பதிவாகும். அதிகபட்சம் 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தொடலாம். வட மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். வட மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அதிகபட்சமான வெப்பநிலை. குறிப்பாக திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், வட உள் மாவட்டம், வட சென்னைக்கெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். வட மாவட்டங்களுக்கு மட்டும் வடமேற்கு வெப்பக்காற்று வருகையால் வெயிலுடைய தாக்கம் பல மடங்கு அதிகரிக்கலாம். என்ன சார் இது மறுபடியும் வெயிலுங்கிறீங்க, அப்போ மழை இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மழை கண்டிப்பாக உண்டு. வடமேற்கு வெப்பக்காற்று வருது பார்த்தீங்கன்னா அந்த வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே மழைக்கு சாதகத்தை ஏற்படுத்த போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வடமேற்கிருந்து வெப்பக்காற்று வருது, அந்த வெப்பத்தை குளிர்விக்க கடற்காற்று உள்நுழையும். அப்போ கடற்காற்று உள்நுழைந்தால் என்ன ஆகும்? மழை பொழிவை உண்டு பண்ணும். இதனால தான் வடமேற்கு வெப்பக்காற்று வந்து ஒரு நல்ல மழையை கொடுக்கும். குறிப்பாக சென்னைக்கெல்லாம் கனமழை, ஒரு சில நேரத்தில் மிக கனமழை கூட பதிவாகலாம். சென்னைக்கெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கர்நாடகா எல்லையோர் மாவட்டம், ஈரோடு மற்றும் சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் இந்த வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், புதுச்சேரி, திண்டிவனம் மற்றும் இந்த கடலோர மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலும் பதிவாகும். மாலை இரவு கனமழையும் மிக கனமழையும் வெளுத்து வாங்கும். அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்கிறது. மழையோட உச்சபட்ச தீவிரம் அப்படிங்கிறது மே மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே தான் அதிகரிக்கும். அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் மழைக்கு வாய்ப்பு குறைவு தான். மே மாதம் 30ஆம் தேதிக்கு மேலே தான் மழைப்பொழிவு சற்று படிப்படியாக அதிகரிக்கும். எனவே எல்லா இடங்களுக்கும் மீண்டும் மழைக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. வடமேற்கு வெப்பக்காற்று வருகையால் வட மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. சில நேரம் அந்த வட மாவட்டத்தையும் கடந்து உள் மாவட்டம் வரைக்கும் வடமேற்கு வெப்பக்காற்று வரும். இதனால் உள் மாவட்டங்கள் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, தஞ்சாவூர், திருச்சி மற்றும் இந்த மணப்பாறை, திண்டுக்கல் இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே மீண்டும் கனமழை முதல் சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம்.
எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. மழைப்பொழிவு இருக்கிறது. மீண்டும் அடுத்த சுற்றுல நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இந்த புயலானது கரை கடந்து போன பிறகு இப்போ கரை கடந்துருச்சு, இன்னும் செயல் இழக்கணும். இப்போ செயலிழப்பதற்கு இன்னும் பல மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். கண்டிப்பாக ஒரு 24 மணி நேரம், அடுத்த நாளை மறுநாள் தான் அதை முற்றிலுமாக அதை முற்றிலுமாக செயலிழக்கும் போல தெரிகிறது. கண்டிப்பாக இது செயலிழந்த பிறகு காற்று எல்லாமே புயலை நோக்கி போகக்கூடிய எல்லா காற்றுமே கடல் காற்றாக அது அப்படியே உள் மாவட்டம் நோக்கி நுழையும். எனவே கண்டிப்பாக மே மாதம் 31ஆம் தேதி முதல் நல்ல மழை இருக்கிறது. குறிப்பாக ஜூன் 1, 2, 3, 4, 5, 7ஆம் தேதி வரைக்கும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் மிக சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கிறது. வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கடலோர மாவட்டங்கள், அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவு இருக்கிறது. வேதாரண்யம், காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் இந்த குறிப்பாக புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், சென்னை, சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் ஜூன் மாதம் 1, 2, 3ஆம் தேதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. உள் மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா மேற்கு காற்று வலுவாக வீசிக்கொண்டே இருக்கும். இதனால் காற்று எங்கேயுமே நிற்காமல் போயிட்டே இருக்கும். இதனால் அந்த எங்கே வாய்ப்பு இருக்குன்னா சேலம், ஏற்காடு இங்கே மட்டும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மலை பகுதியில் வேணால் கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கேரளா மாநிலம் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்த்து பிற மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இல்லை. மீண்டும் மழை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மே மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே தான் கண்டிப்பாக நல்ல மழை பொழிவு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த ஆண்டு விவசாயம் செய்ய வேண்டும். தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் மிக சிறப்பாக இருக்க போகிறது. இப்போ தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இந்த நிகழ்வு அதிக மழை கொடுக்காவிட்டாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. இன்னும் தென்மேற்கு பருவமழை தான் இனிமே தான் தீவிரமாக போகுது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் தென்மேற்கு பருவமழை சராசரியை விட பல மடங்கு அதிகமான மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். கேரளா மாநிலம் முழுவதுமே அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். கண்டிப்பாக அதிலிருந்து வரக்கூடிய நீர்வரத்து மேட்டூர் அணைக்கு நிரப்பும் அளவிற்கு கண்டிப்பாக நீர்வரத்து இருக்கிறது. அங்கிருந்து திறக்கப்படக்கூடிய நீர்வரத்தும் கண்டிப்பாக 1 லட்சம் 2 லட்சம் கனஅடியாக கண்டிப்பாக இருக்கும். எனவே இந்த ஆண்டு எல்லாரும் விவசாயம் செய்யுங்க. விவசாயம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக விவசாயம் செய்வதற்கு அதிக அளவில் கண்டிப்பாக நீர்வரத்து மற்றும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு அதிக அளவில் கொட்டி தீர்க்க காத்திருக்கிறது. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. எல்லா இடங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். நன்றிங்க.